இதனுடைய திராவிட மாடல் அரசு திராவிட சித்தாந்தத்திற்கும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் கடவுள் நம்பிக்கை இருக்கும், அது தனி விஷயம். ஆனா உங்களுடைய முன்னேற்றம் என்பது இந்த திராவிட சித்தாந்தத்திலிருந்து தான் ஆரம்பிக்குது. அது 100 வருஷத்துக்கு முன்னாடி நீதி கட்சி காலத்திலிருந்து ஆரம்பிச்ச விஷயம். முத்துலட்சுமி ரெட்டி அப்படிங்கிற ஒருத்தர் தான் ஒரு மிகப்பெரிய சாதனை படைத்த முதல் பெண் மருத்துவர். அதுக்கப்புறம் மூவலூர் ராமாமிர்தம் அம்மா அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய புரட்சியை செய்து பெண்களுக்காக பாடுபட்டார். இப்படி தொடர்ந்து வந்திருக்குன்னா இன்னைக்கு நீங்கெல்லாம் இந்த அளவு இருக்கிறதுக்கு காரணம் அதனுடைய வேர் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த 100 வருட திராவிட சித்தாந்தத்தினுடைய வீச்சு தான் நீங்கெல்லாம். இது வந்து நீங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. என்ன நம்ம அந்த வேர்களை நாம புரிஞ்சுக்கிட்டாதான் நாம எந்த அளவுக்கு இந்த திராவிட மாடல் அரசுக்கு துணையாக நிற்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியும். எதை பார்த்தும் ஏமாந்து விடாதீர்கள், சாதனைகளின் பக்கம் நில்லுங்கள் என்று கூறி என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.